உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இப்போ வாஸ்து பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு ஒருத்தவங்களோட ஜாதகத்தை பொறுத்து அமையுமா?
சுக்கிரனுடைய வேல்யூ நெகட்டிவ் பாவத்தில் இருந்துச்சுன்னா அப்போ அப்போ வந்து கண்டிப்பாக அவங்களுடைய கிச்சன் சமையலறை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். ஜாதகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து வாஸ்து தப்பா வச்சு ஒரு வீட்டை கட்டிட்டாங்க. இப்போ வந்து வாஸ்து தப்பா இருக்குன்னா அப்ப அந்த வீட்டை இடிச்சுதான் ஆகணுமா?
தெரியாமல் வீட்டை வந்து இடித்து இடித்து கெட்டக்கூடாது. அந்த கெட்டினாலே உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஆரோக்கிய கேடுகள் அதிகமாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்களேன்.
ஆ.
அப்பார்ட்மெண்ட் வந்து பூமி கீழே தொடர்பு உடையதாக இருக்குமான்னு கேட்டால் இல்லை. மேலே மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே காற்று தொடர்பு தான். காற்றுடன் தொடர்பு இருக்கிறது தான். பூமியுடன் தொடர்பு படுறது தானே வாஸ்துவாக இருக்கும்.
ம். ஸோ இப்போ நிறைய பேருமே வந்து இந்த மீன் வளர்க்குறது, மரம் வளர்க்குறது, பிரமிடு வாங்கி வைக்கிறதுன்னு எல்லாருமே பண்றாங்க. ஆனா அதெல்லாம் வந்து பண்ணா இந்த வாஸ்து பிரச்சனை போகுமா போகாதா?
தன்மை அந்த பிரமிடு வந்து ராகுத்தன்மையை அழிக்கக்கூடியது. அது அதனால நம்மளுக்கு வந்து எகிப்தில் வந்து அந்த பிரமிடை வைத்து அவங்களுடைய நெகட்டிவை வந்து வெளியே வரவிடாமல் தடுத்திருக்காங்க. செடிகள் வந்து வடக்கு கிழக்கு இந்த திசைகள் தான் செடிகள் வளர்க்க முடியும். தெற்கு மேற்கு மரங்கள் வளர்க்க முடியும். மரங்களை வந்து வடக்கு திசையில வளர்க்கக்கூடாது, கிழக்கு திசையில வளர்க்கக்கூடாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் ஜெயந்தி ரவிதா இருக்காங்க. அவங்க கூட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
ஓகே, இப்போ வந்து நிறைய பேர் வீடு கட்டுற ப்ராசஸ்ல இறங்கியிருக்கிறாங்க. வீடு கட்டணும் அப்படின்னு உடனே ஸ்டார்ட் பண்ண உடனே வாஸ்து பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் தான் பெருசாவே இருக்குது. இப்போ வாஸ்து பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு ஒருத்தவங்களோட ஜாதகத்தை பொறுத்து அமையுமா?
கண்டிப்பாக ஜாதகத்துக்கும் வாஸ்துக்கும் நிறைய இதாக இருக்குது. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடுவேன், இங்கே வந்து கிச்சன் உங்களுக்கு சரியில்லை, கிச்சன் இந்த அமைப்பில் இருக்குது, கிச்சனில் சமையல் நடக்காது, இந்த வீட்டு பெண் வந்து உடல் ஆரோக்கிய இந்த கிச்சன் அந்த ஜாதகத்தில் வந்து சுக்கிரனுடைய வேல்யூ ரொம்ப கம்மியாக ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா, நீச்சமாக இருந்தாலோ இல்லாட்டா முக்கியமான இடத்துல நீச்சமாக இருந்து முக்கியமான பாவத்தில் இருந்தால் ஒன்றும் பரவாயில்ல, நெகட்டிவ் பாவத்தில் இருந்துச்சுன்னா அப்போ வந்து கண்டிப்பாக அவங்களுடைய கிச்சன் சமையலறை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். ஜாதகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி யார் ஜாதகத்தில் சுக்கிர சந்திர ராகு சேர்க்கை இருந்ததோ அந்த கிச்சன் அவங்க வீட்டு கிச்சன் வந்து தண்ணி சிந்துதல் அதிகமாக இருக்கும். இல்லாட்டா அதிகமாக சுத்தப்படுத்துகிறேன் சுத்தப்படுத்துறேன்னு சொல்லிட்டு கிச்சனை வந்து இந்த மியூசிக்கல் கண்காட்சி துறை மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்களால அந்த கிச்சனை ரொம்ப சுத்தப்படுத்துறப்ப திரும்ப அதில் சமைக்க கூட மனசு வராது. அந்த மாதிரி தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கு ரெமெடி சொல்கிறது உண்டு.
ஓகே, இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து வாஸ்து தப்பா வச்சு ஒரு வீட்டை கட்டிட்டாங்க. இப்போ வந்து வாஸ்து தப்பா இருக்குன்னா அப்ப அந்த வீட்டை இடிச்சுதான் ஆகணுமா?
அப்படி இடிக்கக்கூடாது. ஒரு வீடை வந்து இப்போ நீங்கள் கெட்டின ஒரு வீடு கட்டிட்டு சில பேர் என்ன என்ன பண்ணுறாங்கன்னா, வீடு கட்டி அந்த செவுர் வந்து செவ்வாய் காரகத்துவம்.
ம்.
ஒவ்வொரு செவுருமே செவ்வாய் காரகத்துவம். செவ்வாய் வந்து நான் என்ன சொல்வேன்னா, எலும்பு மஜை, எலும்பு எலும்பு மஜை ப்ளஸ் தசைகளை குறிப்பதாக இருக்கும். இந்த செவ்வாயை வந்து உங்கள் வீட்டில் அடிக்கடி இடித்து இடித்து தள்ளிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அப்போ உங்கள் வீட்டில் அதாவது ரத் மஜை சார்ந்த பிரச்சனை, தசை சார்ந்த பிரச்சனை, புற்றுநோய்க்குள்ள பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்பட வரும். அதனால் நோய்களின் தாக்கம் அதிகமாக ஒயாமல் வீட்டை வந்து இடித்து இடித்து கெட்டக்கூடாது. அந்த கெட்டினாலே உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஆரோக்கிய கேடுகள் அதிகமாக இருக்கும். பொதுவாக வந்து நீங்கள் தெரியாமல் வாஸ்து சரியில்லாமல் கெட்டினாலே அதுக்கு ரெமெடி இடிக்காமல் செய்கிறது தான் பயங்கரமான பெஸ்ட்டு. அது குடும்பத்துக்கு நல்லது. நீங்கள் இடித்து கட்டினாலும் நீங்கள் என்ன பண்ணாலும் அது வந்து குடும்பத்தில் உள்ள நோய்களின், அதாவது செவ்வாயை வந்து அடிக்கடி கோவப்பட வைக்கிறதே கூடாது. இடித்தல், நொறுக்குதல், அந்த மாதிரி செவரை வந்து நிறைய ஹோல்ஸ் ஆணி அடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து வீட்டு வந்து நெகட்டிவ் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதோட செவ்வாய் வந்து இடித்து தள்ளிக்கிட்டே இருந்தீங்க, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி வீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டிலேருந்து பின்னால் வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அதுவும் பண்ணக்கூடாது.
ம்.
எப்போ ஒரு ஆரம்பத்தில் உங்கள் வீடை வந்து நல்லா ப்ராப்பராக கட்டுங்க. மேலே எழுப்பிடலாம், ஆனால் பின்னால் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த இரத்த சிவப்பணுக்கள், அதாவது செவ்வாய்ங்கிறது இரத்த சிவப்பணுக்கள், அது எப்படி வளருங்கிறத அந்த குரோத் வந்து அதை காமிச்சு கொடுக்கும்.
ஆ.
கண்டிப்பாக இந்த வீட்டை இடிக்கிறவங்களுக்கு, இந்த எக்ஸ்பேண்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கேன்சர் சார்ந்த பிரச்சனைகள் வரும்.
ஆ. ஓகே, நீங்க சொல்ற மாதிரி இப்போ வந்து கிரகங்கள் மாறுது, ஜாதகத்திலயோ இல்ல ராசிலயோ கிரகங்கள் மாறுது. இப்ப அதனால கூட வாஸ்து பிரச்சனை வருமா?
இல்லை, அதாவது பிறப்பு ஜாதகத்தை வைத்து தான் வந்து நம்ம வந்து வாஸ்து பிரச்சனை எடுக்கிறது. இப்போ கோச்சார கிரகங்கள் வந்து அந்த நெகட்டிவான அந்த ஒரு கிரகத்தை பிடிக்கும் போது அந்த தற்சமயமான பாதிப்புகள் ஏற்படும். இந்த தசாபுக்தி காலங்கள் கோச்சாரங்களுக்குள்ளது வரும்போது அந்த தற்சமயமான எப்படி ஃபுல்லாக வந்து பிறப்பு ஜாதகத்தை ஃபுல்லாக நெகட்டிவ் இருந்தால் தான் உங்களுக்கு வீடு வந்து நெகட்டிவான ப்ராசஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கோச்சாரத்தினால் பிரச்சனை வருதுன்னா அதுக்கு நீங்கள் ரெமடி ஹோமங்கள் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் ரெக்கவர் பண்ணலாம். வந்து வீட்டை இடித்து கட்டி அது ரெக்கவர் அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் ரெமடி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அது வாஸ்துக்கு முக்கியமானவங்க இடிக்காமல் உங்களுக்கு வாஸ்துக்குள்ள இது ரெமடி பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள வச்சு நீங்கள் ரெமடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும்.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து வீடா இடமா வாங்கி வீடு கட்டுறது இல்ல, அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி ஃபிளாட் அந்த மாதிரி தான் போறாங்க. ஸோ அப்போ வந்து ஏற்கனவே இதெல்லாம் இங்க இங்க தான் இருக்கும்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா? இப்போ இந்த இடத்துல வந்து நம்மளால வாஸ்து வந்து இங்கே தான் இது வேணும்னு சொல்லி நம்மளால கேட்க முடியாது. இப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷன்னா என்ன சொல்லுவீங்க?
இப்போ வந்து அப்பார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்களேன்.
ஆ.
அப்பார்ட்மெண்ட் வந்து பூமி கீழே தொடர்பு உடையதாக இருக்குமான்னு கேட்டால் இல்லை.
ஆ.
பூமியிலேருந்து தொடர்பு, பூமிக்குள்ள முதல் பூமி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் பூமிக்கும் வீட்டுக்கும் தொடர்பு இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு மேலே மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே காற்று தொடர்பு தான், காற்றுடன் தொடர்பு இருக்கிறது தான். பூமியுடன் தொடர்பு படுறது தானே வாஸ்துவாக இருக்கும்.
ம்.
அதனால அப்பார்ட்மெண்ட்டுக்கு மேக்ஸிமம் வாஸ்து ஒத்து வராது, அது காற்றுடன் தொட தொடர்புடையதுமா இருக்கும். பொதுவாக அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ஜெயில் போல ஒரு அமைப்பு தான் இருக்கும். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே போய் அந்த உங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு ஜெயில் வாழ்க்கை. அப்புறம் இது இவங்க தான் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க வந்து தன்னை சுற்றி ஒரு குறுகிய வட்டம், ஒரு குழப்பங்கள் நிறைந்தவர்கள் தான் மேக்ஸிமம் அப்பார்ட் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஒரு ஃப்ரீயாக மனம் வந்து அப்படி திறந்த மனப்பான்மை எல்லாத்தையும் சோசியலாக இருக்கிறவங்க வந்து அப்பார்ட்மெண்ட் அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவும் மாட்டாங்க. அப்பங்கும்போது இந்த ஜெயில் வாழ்க்கை, மெட்டீரியல் லைஃப், அதாவது பணம் மட்டுமே சார்ந்தவர்கள் மட்டுமே அப்பார்ட்மெண்ட்டுக்கு லாய்க்கானவங்க. அவங்களுக்கு வாஸ்து வந்து அது ஆகாய தத்துவத்தோட இருக்குது. உங்களுக்கு பூமியோட தொடர்பு இல்லை, அவங்களுடைய பூமியோட அவங்களுடைய வீடு வந்து பூமியுடன் தொடர்பு கிடையாது. ஏன்னா கீழ் உள்ள ஃப்ளோர் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வந்து ஃப்ளோர் வருது.
ம்.
அதனால அவங்களுடைய இதுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்துடைய எஃபெக்ட் அதிகமாக வந்து விழாது. பூமியுடன் தொடர்பு இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக விழும். இவங்களுக்குள்ள என்ன மென்டலி வீக் ஆவாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒவ்வொருத்தருமே மென்டலி வீக் ஆவாங்க. ஃபைனான்ஸ் இது ரொம்ப திங்க் பண்ணுவாங்க. தன்னை வந்து ஒரு குறுகிய ஒரு ஜெயிலுக்குள்ளே இருந்த மாதிரி அடைச்சிக்கிட்டு தன்னையும் லாக் பண்ணிட்டு மற்றவங்களும் குழப்பிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோனு இந்த மாதிரி இதுலேயே தான் உறவுகளை மெயின்டைன் பண்ணுவாங்களே ஒழிஞ்சு இதுதான் அவங்களுடைய மைனஸாக இருக்கும் ஒழிஞ்சு வாஸ்துனால் மைனஸ் வராது.
ஓகே. இப்போ வீட்ல வந்து வாஸ்து பிரச்சனை இருக்குன்ட்டு ஏதோ ஒரு சின்ன ஐயரையோ யாரையோ போய் பார்க்குறாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த பிரமிடு வாங்கி வைங்க, இந்த மரத்தை வளங்க, இந்த மீனை வீட்ல வைங்க, வளங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ நிறைய பேருமே வந்து இந்த மீன் வளர்க்குறது, மரம் வளர்க்குறது, பிரமிடு வாங்கி வைக்கிறதுன்னு எல்லாருமே பண்றாங்க. ஆனா அதெல்லாம் வந்து பண்ணா இந்த வாஸ்து பிரச்சனை போகுமா போகாதா?
இடிக்காமல் பண்ணக்கூடிய பிரச்சனைனா இதுதான். இதுதான் இந்த பொருட்கள் வாங்கி வைக்கிறது தான் இடிக்காமல் செய்யக்கூடிய ஒரு வாஸ்து பிரச்சனை. இடிக்காமல் நம்ம செய்யணும். இப்போ தென்மேற்கு பகுதி ரொம்ப தென்மேற்கு வந்து மண் தத்துவத்துக்குரியது. ஓகேவா? தென்மேற்கு மண் உள்ளது. இந்த மண் வந்து ராகு அங்கே அங்கே தான் ராகு நெகட்டிவான. இப்போ தென்மேற்கு காற்று வந்து ஓப்பனாக இருந்துச்சுன்னா அந்த காற்று நம்ம உடம்புல பட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த காற்றுனால நமக்கு நோய்கள் வரும் அப்படிம்பாங்க.
ம்.
அதனால தான் அந்த தென்மேற்கு காற்று வந்து நம்ம மேலே படக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த இடத்த ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண வைப்பாங்க. ஜோதிட ரீதியில் தென்மேற்கு பகுதியில் ராகு தசை இருக்கிறது. ராகு இருக்கிறதுனால அது வந்து நம்மளுக்கு சாபங்கள் நிறைந்த இடமாக இருக்கிறது அப்படிங்கிறது. இற இறந்தவர்களுடைய ராகுங்கிறது இறந்தவர்களுடைய சமாதி அதெல்லாம் சொல்றது. அது மண் தத்துவம். இதை இதெல்லாம் கோயின்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எகிப்து எடுங்க. எகிப்தில் வந்து இறந்தவர்கள் சமாதியில் மண் தத்துவ எகிப்தில் வந்து மண் தான் தத்துவத்தில் தான் இருக்கும், சமாதி நிலையில் தான் இருக்கும், ச பிரமிடுகளாக தான் இருக்கும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் அந்த இடத்துல அந்த இறந்தவங்களுக்கு ஆதி காலத்தில் இறந்தவங்க உடலில் வந்து புதையலாக அவங்க உடம்பு அவங்க என்னென்ன யூஸ் பண்ணாங்களோ அந்த பொருளாம் போடுவாங்க.
ம்.
அவங்க பயன்படுத்தின ட்ரெஸ்ஸு, நம்ம ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லை, நகைகள் எல்லாமே அவங்க என்ன ஆசைப்பட்டு பயன்படுத்தினா அது நகைகள் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அவங்க உடலை வைத்து அப்புறம் தான் அது அது மேல் ஒரு பிரமிடு வைத்து விடுவாங்க.
ஆ.
இப்போ நம்ம தென்மேற்கு பகுதி நமக்கு ரொம்ப வீக்காக இருந்துச்சுன்னா அந்த சைடில் வந்து நம்ம வந்து பிரமிடுங்கிற தன்மை, அந்த பிரமிடு வந்து ராகுத்தன்மையை அழிக்கக்கூடியது. அது அதனால நம்மளுக்கு வந்து எகிப்தில் வந்து அந்த பிரமிடை வைத்து அவங்களுடைய நெகட்டிவை வந்து வெளியே வர விடாமல் தடுத்திருக்காங்க. அந்த தான் தென்மேற்கு பகுதியில் வந்து நம்ம பிரமிடை வைத்து மண் தத்துவத்தை, அதான் மண்ணில் பிரம் பிரமிடை வைக்கணும். மண்ங்கிறது மேக்னெட், ஈர்ப்பு சக்தி. ஒரு பொருள் என்ன பொருள் போட்டாலும் ஈர்க்கும் தன்மையுடையது.
ம்.
அதனால அந்த பிரமிடில் ஒரு மேக்னெட் வச்சு அதில் வந்து மேக் மண்ணை எடுத்துக்கோங்க, மண்ணை வச்சுட்டு அதுக்கு மேலே மேக்னெட் வச்சு அதில் ஒரு பிரமிடு வச்சிங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு என்ன ஆகிடுதுன்னா மண் தத்துவம் நல்லா ஹெவியாக ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
இந்த மண் தத்துவம் நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து நம்மளுக்கு இந்த ராகுடைய தன்மை அதிகமாக வீட்டுக்குள்ளே வராமலும் தடுக்கிறதுக்கும் இந்த இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ பிரமிடு வந்து வைக்கலாம், அது எந்த திசையில் வைக்கணும் எதுக்கு வைக்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுட்டோம்னா மண் தத்துவத்தில் வைக்கலாம். நீர் தத்துவத்தில் போய் பிரமிடு வச்சா சரியாக வருமா? வராது. அதனால் கரெக்டாக பிரமிடை எங்கே வைக்கணும்னு தெரிஞ்சு வைக்கணும். அதே மாதிரி கொயின் அப்படிங்கிற மீன், அந்த கொயின் மீன் வந்து வளர்ப்பு மீன், அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மீன், உயிர் நல்ல பெரிய மீன் வந்து ரொம்ப வ ரொம்ப விலை கூட. இப்போ இங்கே நம்ம நாட்டில் இருக்கிறதா சின்ன சின்ன மீன், அது வாஸ்து மீன், சின்ன மீன் அது. ஆனால் ரொம்ப விலை கூட பெரிய மீன் கொயின் மீன். அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையில் வைத்தால் உங்களுக்கு பிஸ்னஸ் அதெல்லாம் ரொம்ப சக்ஸஸ் ஆகும். அப்போங்கும்போது நம்ம வடக்கு திசையில் உங்களுக்கு ஏதாவது ஸ்பாயில் ஆகி ஏதோ நெகட்டிவாக இருந்துச்சுன்னா இந்த கொயின் மீன் நம்ம இது நீர் மீன் தொட்டியெல்லாம் வைக்க முடியாதுன்னா அந்த பிக்சரை எடுத்து ஒட்டினாலே போதும். கொயின் மீன் பெரிய பிக்சர் எடுத்து அது ஏழு மீன் அப்படி பாயிற மாதிரி அப்படி இப்படி வரும் ஏழு கிரகங்களுக்காக. அந்த மாதிரி மீனை எடுத்து நீங்கள் க வடக்கு திசையை பார்க்கும்போது ஃபுல்லாக அந்த மீனுடைய இதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த நெகட்டிவ் ஃபுல்லாக போயிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வந்து பரிகாரம் எடுத்து இடிக்காமல் செய்யலாம். அப்புறம் செடிகளும் வளர்க்கலாம். செடிகள் வந்து வடக்கு கிழக்கு இந்த திசைகள் தான் செடிகள் வளர்க்க முடியும். தெற்கு மேற்கு மரங்கள் வளர்க்க முடியும். மரங்களை வந்து வடக்கு திசையில் வளர்க்கக்கூடாது, கிழக்கு திசையிலும் வளர்க்கக்கூடாது. கிழக்கு திசையில் வளர்த்தால் மரங்களின் நிழல்கள் வந்து சூரிய ஒளியை வீட்டுக்குள் வர விடாமல் தடுக்கும்.
ம்.
அதனால கிழக்கு திசையில் வந்து நம்ம சூரிய ஒளி இருந்தால் தான் நமக்கு ஆற்றல் சக்தி பெருகும்.
ம்.
அதனால நம்மளுக்கு சூரிய ஒளி வரணும். அதனால நம்ம கிழக்கு திசையில் மரம் வச்சிங்கன்னா சூரிய ஒளி வராது, சூரியனுடைய தன்மை குறைஞ்சிரும். இதெல்லாம் அவங்க ஜாதகத்திலே பார்த்தா தெரிஞ்சிடும். சூரிய ஒளி தன்மை குறைஞ்சா சூரியன் நீச்சமாக இருக்கும், இல்லாட்டி சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்.
ஆ.
அப்போ இருக்கிறவங்களுக்கு இந்த சூரியனுடைய ஒளிகள் அளவு, அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஒளி தன்மையை வர வைக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இடிக்காமல் சொல்லி கொடுக்குற ரெமெடி தான் வாஸ்துக்கு சரியான சக்ஸஸ் கொடுக்கும்.
அதே மாதிரி நிறைய பேரோட ஜாதகத்துல வந்து கிரகங்கள் கோளாறுன்னு எதுவுமே கிடையாது. ஆனா அவங்க குடி போற வீட்டுல வந்து வாஸ்து பிரச்சனைன்னு இருக்கும். இப்போ அந்த கிரகங்கள் கோளாறு இல்லைனாலுமே வாஸ்து பிரச்சனை வந்து அவங்க குடும்பத்துல வந்து ஒரு சண்டையோ சச்சரவையோ ஏற்படுத்துமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஜாதக கோலை நான் சொல்லிட்டேன், இது ரெண்டுமே லிங்க் ஆகிற விஷயம்தான்.
ஆ.
நான் ஒரு ஜாதகத்தை பார்த்தாலே இங்கே வா எனக்கு வாஸ்து பார்க்கக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். ஜாதகம் மட்டும் பார்த்துட்டு விட்டுறணும்னு. ஆனால் எனக்கு ரெமடியாக அங்கே வாஸ்துல தான் வந்து நிற்கும். இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த இடத்துல உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னே அவங்க எல்லா வாஸ்துக்குள்ள எல்லா இதையும் லிஸ்ட்டு கொடுப்பாங்க.
ஆ.
இல்லை இல்லை இந்த இடத்த ப்ராப்ளத்தை மட்டும் வாஸ்து பார்த்தா அது தனி கன்சல்டேஷன் ஃபீஸ் அதிகமாகும்.
ம்.
ஆனால் இவங்க வந்து நம்ம இதுதான் அப்படிங்கும்போது அவங்க ஜாதகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் வா இங்கே வாஸ்து கோளாறுகள் இருக்கும். அதனால தான் அங்கே ப்ராப்ளமே, அந்த மாதிரி வீடுகளுக்கு தான் அவங்க போவாங்க. அதனால ஜாதகம் பெர்ஃபெக்டாக அமைஞ்சு ஒரு ஒரு வாஸ்து கோளாறு உள்ள வீட்டுக்கு யாரும் போக மாட்டாங்க. ஜாதகம் சரியில்லைனா தான் வாஸ்து கோளாறு உள்ள வீட்டுக்கு போகிறாங்க. அதனால அதுக்கு ரெமெடி எடுக்கணும். இது கண்டிப்பாக கோ ரெண்டுமே லிங்க் ஆகும்.
ஓகே. இப்ப நிறைய பேர் வீட்ல வந்து இந்த மரம் வளர்க்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் வீட்ல தென்னை மரம் வளர்க்குறாங்க. இந்த மரத்தை வந்து இந்த திசையில வச்சீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்றாங்க இல்லையா? சோ தென்னை மரம் வச்சாலே வந்து வாஸ்து பிரச்சனை வந்துருமா அப்படிங்கறது ஒரு கேள்வியா இருக்குல்ல?
கண்டிப்பாக அந்த காலத்துல வீடுகளில் தென்னை மரம் வச்சதே கிடையாது.
ஆ.
தென்னை மரம் வந்து தென்னம்பிள்ளை அப்படிம்பாங்க. நம்ம வந்து பிள்ளைகள் மாதிரி அது வந்து எப்போவுமே நமக்கு நீர் கொடுத்துக்கிட்டே இருக்குமா, சுத்தமான நீர். அதான் தென்னம்பிள்ளை. அப்படி பிள்ளைக்குள்ள காரணம் உள்ளது. அந்த தென்னை மரம் வந்து நம்ம வீட்டை சுற்றி வைக்கிறோம் இல்லையா, வைக்கும் போது ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக அதை வெட்டும் சூழ்நிலை வந்துச்சுன்னா நம்ம பிள்ளைக்குள்ள தோஷம், பிள்ளைகளுக்கு உயிருக்குள்ள ஆபத்துக்குள்ள விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது.
ஆ. ஆ.
அதே மாதிரி உங்களுடைய நிலவாசலுக்கு நேராக ஒரு தென்னை மரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டின் பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ கல்யாணம் சொல்லாமல் முடிக்கிற மாதிரி ஆயிரும்.
ஆ. ஓ.
அந்த வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி முடிக்கிற மாதிரி வராது.
ஓகே.
அந்த மாதிரி தன்மையில் இருக்கும். அப்போங்கும்போது அந்த தென்னம்பிள்ளை வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் அது வாடி இதாகும். அதோடைய ஆயுட்காலம் முடியும் போது அதோடைய நெகட்டிவ் ஃபுல்லாக என்ன அந்த வீட்டில் குடியிருக்கவங்களுக்கு எஃபெக்ட் கொடுக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி அந்த தென்னை மரம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மரம். அதனால தான் ஆதி காலத்தில் தோட்டங்கள் வச்சு வளர்த்துருப்பாங்க, வீடுகளில் வைக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அது அதுலேருந்து விழும் இந்த தேங்காய் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து யார் தலையில் எப்போ மனிதர்கள் வாழும் இடத்துல வச்சா யார் தலையில் எப்போ விழுன்னு கூட தெரியாது.
ம்.
அதே மாதிரி அதிலிருந்து கழிவுகள் வந்து அடுத்த வீட்டுக்கு போகும்போது அது தோஷமாக இப்போ இப்போ எல்லாரும் என்னன்னா காம்பவுண்ட் ஒட்டி வைக்கிறாங்க, அது வந்து வேற பக்கத்து வீட்டுக்கள் உள்ளவங்களுக்குள்ள இதுவையும் பாதிக்குது.
ஆ.
அப்போ பாதிக்கும் போது அந்த வீட்டுக்காரங்களுடைய சாபங்கள் கோபங்கள் எல்லாமே இந்த வீட்டை சாரும். அப்போ இந்த தென்னம்பிள்ளை வைத்திருக்கும் போது நிறைய சாபங்களை வாங்கி கொள்பவர்களாகவே இருக்கிறாங்க, பிரச்சனைகளும் சாபங்களும். அதனால தென்னம்பிள்ளையை வந்து வீட்டை சுற்றி வைக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. அதுவும் அடுத்த வீட்டுக்கு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக நெகட்டிவ் வந்து நிறைய பாஸ் ஆகும்.
ஓகே. இப்ப இந்த வாஸ்து பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
வாஸ்து பிரச்சனைக்கு ஒவ் சொல்யூஷன்னா முதல்ல வந்து ஒரு ஹோமம் பண்ணுறது, வருஷத்தில் ஒரு தடவை கணபதி ஹோமம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அப்பப்போ வந்து வீட்டை வந்து நல்ல இந்த ஃபவுண்டேஷன் இருக்கு இல்லையா, ஃபவுண்டேஷனில் வந்து இந்த அமாவாசை சமயங்களில் அந்த மாதிரி சமயங்கள் நல்ல பசும்பால் வாங்கி இந்த ஃபவுண்டேஷன் சுற்றி பசும்பாலை சுற்றி ஊற்றிட்டு நான்கு பக்கமும் நான்கு கற்பூரம், நான்கு மூலையிலும் நான்கு கற்பூரத்தை கொளுத்தி வச்சுட்டிங்கனாலும் அந்த வாஸ்து தோஷத்தை அந்த நெகட்டிவை ஃபுல்லாக எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து அமாவாசை சமயத்தில் அங்கே வந்து நெகட்டிவை கழிக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடை கழுவி விடும்போது கொஞ்சம் இந்த இது பசுஞ்சாணத்துடைய சாறு கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாட்டா பசும்பால் இல்லாட்டா தயிர், இது ஏதாச்சும் ஒன்று பசுவுடைய பொருள் ஏதாச்சும் ஒன்று சேர்த்து வீட்டை தொடச்சி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு தடவை துடைப்பீங்க. அதில் ஒரு தடவை வந்து கண்டிப்பாக பசுப்பால் அல்லது பசும்பால் சாணத்துக்குள்ளது இல்லாட்டா தயிர் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றை வச்சு நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த நெகட்டிவான இதெல்லாம் கொஞ்சம் குறையும். அதே போல் பார்த்திங்கன்னா வெண்கடுகும் நெய்யும் சேர்ந்து வெண்கடுகும் நெய்யும் சேர்ந்து குழப்பி ஒரு தீபம் ஏறு, அதாவது வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை அதை வந்து ஒரு அகல் விளக்கில் வச்சு ஒரு தீபம் பச்சை கற்பூரம் போட்டு ஒரு தீபம் ஏற்றிக்கிட்டே இருந்தீங்கனாலும் அங்கே வாஸ்து குறைபாடு நீங்கும். அப்புறம் கோமிய நீர், பசு கோமியம் நீரை வந்து அடிக்கடி தெளிச்சுக்கிட்டே இருக்கும்போதும் உங்களுக்கு வாஸ்து குறைபாடுகள் நீங்கும். நீங்கள் வந்து இடிச்சோ எதுவுமே கெட்ட செய்ய தேவையில்லை. இதை மட்டும் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ்லாம் அகன்றிடும்.
ஓகே, வாஸ்து பிரச்சனையில நிறைய தெரியாத விஷயங்களை எங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்களுடைய ப்ரிஷியஸான டைம் கொடுத்து thanks. இந்த மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம Aadhan Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.